T N P S C பொதுத்தமிழ் மலைபடுகடாம் என்னும் நூலை பற்றிய ஒரு சில செய்திகள். மலைபடுகடாம் என்னும் இந்நூல் பத்து பாட்டு நூல்களில் ஒன்று. இந்நூல் ஐநூற்றி எண்பத்தி மூன்று அடிகளை கொண்டது. இந்நூலின் சிறப்பு பெயர் கூத்தராற்றுப்படை. மலைபடுகடாம் பெயர் காரணம் மலையை யானையாக உருவகம் செய்து மலையில் எழும் பல வகை ஓசைகளை அதன் மதம் என்று விளக்குவதால் மலைபடுகடாம் என பெயர் பெற்றது. மலைபடுகடாம் என்னும் இந்நூலின் பாட்டுடை தலைவன் நன்னன் என்னும் குறுநில மன்னன். கூத்தராற்றுப்படை பெயர் காரணம் ஆற்றுப்படுத்தும் கூத்தன் வள்ளலை நாடி எதிர்வரும் கூத்தனை அழைத்து யாம் இவ்விடத்தே சென்று இன்னவெல்லாம் பெற்று வந்தோம், நீயும் அந்த வள்ளலிடம் சென்று வளம் பெற்று வாழ்வாயாக என்று கூறுதல் ஆற்றுப்படை. மலைபடுகடாம் என்னும் இந்நூலை இயற்றியவர் ரணியமுட்டத்துப் பெருங்குன்றூர் பெருங்கௌசிகனார்.